ஏய், நான் தான் எடுக்க வரேன்னு சொல்லி சொன்னேன்ல.
நீங்களும் ஒரு நட கொண்டு போய் தானே இருக்கீங்க.
ஆ.
அப்புறம் என்ன கொண்டு போய் இந்த வண்டியில் எங்கள் வண்டி ஏற மாட்டேங்குதுங்க. இந்த
மேடுங்க, வெயிட்டு லோடோடு ஏற மாட்டேங்குது.
அதனால என்ன பண்ணிட்டோம்?
ஆ, இங்கே இருங்க, எவ்வளோ பெரிய மேடுன்னு இங்கே இருங்க. அந்த ஏத்தத்தில் கொண்டு போய் வச்சுட்டு வந்திருக்கிறதோட ரெண்டாவது நட சாந்தா, நானும் ரெண்டாவது நட பாவம் சாந்தா.
மூணாவது நடங்க. அங்கே இருக்க சேரை ஃபுல்லாக இங்கே கொண்டாந்து வச்சுட்டோம்.
அந்த சேர் இங்கே இருக்குது. மூணாவது நடையாக இருந்தாலும் ஆம்பளைக்கு மாப்பிளைக்கு வித்தியாசம் இருக்குல்ல சாந்தா. பாவம், நீ எவ்வளோ பெரிய சாக்கு.
அது என்ன, இது பிளாஸ்டிக் குப்பி, இதுவும் கூடி போனால் ஒரு 20 கிலோக்குள்ள இருக்கும். அல்ல இல்லை என்னங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
உனக்கு பிரச்சனை இல்லை என்ன? நான் தான் சமக்கக்கூடாது உனக்கு என்ன?
அதனால ஒன்றும் இல்லடி. ஆனால் என்ன, எங்க வண்டி இதில் வர மாட்டேங்குது. உலக உலக அதிசய டிரைவராக இருக்கிறாருங்க.
டிரைவர் இல்லை, இவ்வளோ ஏத்தத்தில் நடுக்க தூக்கிடுச்சுன்னா மொத்தத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கணும்லங்க. இது என்ன பிரச்சனை இல்லை. சரி ரைட் போ.
பயந்துக்கிட்டு தூக்குனா ஆளை கூப்பிட முடியாது, ஆள் இல்லாத காட்டுக்குள்ள வந்து நிற்கிறோம் அப்படின்னு. சரி போய் எடுத்துட்டு வாங்க.
ஓகே.